அத்தான்.
அப்பா டாடி
வரேங்க.
டாடி.
அந்த பொண்ணுடைய என்னடா பண்ணிட்டு இருக்க?
என்னப்பா லவ் சீன் சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன், நீங்க எங்க வந்தீங்க?
அடிசேரு பால. யாரா?
இதுவாப்பா என்னுடைய ஓஹோ புரொடக்ஷன்ஸ் கதாநாயகி புதுமுகம் மீனா.
மீனாவது கருவாடாவது
அப்பா அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா, நீங்க வேணா பாருங்க, அவ ரொம்ப நல்லா வருவா.
அவ வர்றது இருக்கட்டும். இப்ப நான் வந்திருக்கிறேன், எனக்கு பதில் சொல்லு. இந்த கன்றாவி எல்லாம் இந்த கண்ணாரவா நான் பார்க்கணும்.
அப்பா நீங்க இதெல்லாம் இந்த கண்ணால பாக்காதீங்கப்பா, கலைக்கண்ணால பாக்கணும். இப்ப என்ன நடந்து போச்சுன்னு கத்துறீங்க?
பைத்தியக்கார பயல, சொல்றேன் கேளு. இனிமே சினிமா கினிமான்னு சொல்லிட்டு பொட்டச்சுகளை கூட்டிட்டு ஊர் பூரா சுத்தல என் சொத்துல நீ தம்பி கூட பார்க்க போறதில்லை. ஜாக்கிரதை.
என்னப்பா அதெல்லாம் தெரியாம பேசுற? தம்பி கொடுக்கலன்னா நான் விட்டுருவானா?
விடாம பின்னாலே சுத்திட்டு
வா இருப்பா. இப்ப இருக்கிற சொத்து நீ சம்பாதிச்சதா? என் பாட்ட சொத்து. நான் யார் இப்போ? மேஜர். சட்டப்படி என் சொத்தை பிரிச்சு கொடுல கொடுத்தாகணும். ஜாகிரதை.
ஏ ஏ ஏ போமா, ஒரு 4 அடி பின்னால போமா. ஏமா இப்படி ஒட்டுற?